அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போது அந்த மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்களா இருக்குமா நல்ல மாற்றங்களா இருக்குமா இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிகப்பெரிய வெற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மகர ராசி அன்பர்கள் பெற போறீங்க மகர ராசினாலே பிரச்சனைகள்ங்கிற தான் அதிகமா ஃபேஸ் பண்ணிருப்பீங்க கடந்த ஐந்து ஆண்டுகளா பல பிரச்சனைகள் சிலருக்கு சுய ஜாதகத்துலயுமே தசா புத்தி சரியில்லை கட்டத்துல நிலைகள் சரியில்லை அப்படின்னா கடந்த பத்து ஆண்டு காலமாவே மகர ராசிக்காரங்க பிரச்சனைகளை அதிகமாவே ஃபேஸ் பண்ணிருப்பீங்க கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாத மகர ராசிக்காரங்களே இருக்க மாட்டாங்க அவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி பர்சனலாவது ஒரு பத்து நிமிஷமாவது அழாம இருந்திருக்க மாட்டேங்க மகர ராசிக்காரங்க வாழ்க்கை அவ்வளவு பெரிய கஷ்டத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருக்கும் எந்தெந்த விஷயத்த நம்ம செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு கஷ்டப்பட்டு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க இயல்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மனசுல தைரியமே விட்டு போயிருக்கும் தன்னம்பிக்கை விட்டு போயிருக்கும் உங்க கேரக்டரை நீங்க மாத்திக்கிட்டு இருப்பீங்க ஐந்து ஆண்டு காலகட்டத்தில் நீங்க அனுபவித்த சில சங்கடங்கள் சில பிரச்சனைகள் இதுவரைக்கும் யாருமே அந்த மாதிரி அனுபவிச்சிருக்க மாட்டாங்க கோவிட் டைம்ல கூட சில விஷயங்கள்ல மீண்டு வந்திருப்பீங்க ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திருப்பாங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வராம அழுகை இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யாருக்கும் பெருசா போயிருக்கவே போயிருக்காது குடும்பம் பணம் பொருளாதாரம் வேலை வாய்ப்பு பிரச்சனை இதையெல்லாம் மீறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு பலம் உள்ளதாகவும் மரியாதை உள்ளதாகவும் பணம் செழிப்பு மிக்கதாகவும் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி முடியுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதியோட உங்களுக்கு ஜென்ம சனி முடியுது ராகுபகவான் சுகஸ்தானத்துல இருந்து இவ்வளவு நாள் அவங்களை கஷ்டப்படுத்தினார் இல்லையா மற்றவங்க கிட்ட நீங்க சண்டை போட்டீங்க இல்லையா இருக்கிற வீட்டை விட்டு நடுத்தருவுல வந்து நின்னீங்க இல்லையா சொந்த வீடு இருந்தும் வாடகை வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிங்க இல்லையா போலீஸ் ஸ்டேஷன் வாழ்க்கையிலேயே முதல் முறையா போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறினீங்க இல்லையா இழந்த அவமானத்தை வெளியில சொல்ல முடியாம தனிமைனு போயிட்டு உட்கார்ந்தீங்க பாருங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் மகர ராசிக்கு சொல்ல முடியாத விஷயங்கள் விஷயங்களே நிறைய இருக்கு அவ்வளவு விஷயங்களை தாண்டி உங்களுக்கு ஒரு புதிய திம்பு தைரியம் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி முடியது ராகு பகவானும் நல்ல இடத்துல வந்து அமர்றார் குறிப்பா பூர்வ ஸ்தானத்துக்கு குரு பகவான் போறார் இதனால குலதெய்வ அருள் பரிபூரணமா அதிகமா ஒவ்வொரு நாளும் மகர ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது ஒரு முக்கியமான விஷயம் இதுதான் உங்களுக்கு பெஸ்டான ஏன்னா மகரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய் கேது அமர்ந்திருக்கார் பாக்கியஸ்தானத்துல கேது அமர்ந்தா தடைகள் விலகும் நிம்மதி பிறக்கும் பொதுவா கேது அங்க அமரக்கூடாது ஏன்னா புதனுடைய வீடு மகர ராசி அன்பர்களுக்கும் புதனுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு ரெண்டுமே பாசிட்டிவ் தான் உங்க பாக்யாதிபதியும் அவர்தான் உங்க ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் அவர்தான் புதன் நல்லா இருந்தார்னா நீங்க எவ்வளோ விஷயத்த வேணா சாதகமா மாற்ற முடியும் அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நன்மையான நேரம் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நினைத்த சில விஷயங்களை நினைத்த வேகத்துக்கு உடனே சாதிக்கலாம் இது எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிகமா நடக்கும் இதையெல்லாம் பார்க்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாதியா பிரிச்சு முதல் பாகம் எப்படி இருக்கும் இரண்டாம் பாகம் எப்படி இருக்கும்ங்கிறத பாக்கலாம் வீடியோவை முழுமையாக பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவர் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆள் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க இந்த ஆண்டுல ஒரு சில மாதங்கள்ல சில பிரச்சனைகளும் இருக்கு அது எப்படி நிவர்த்தி செய்யணும்ங்குற பரிகாரமும் வீடியோல சொல்லப்பட்டிருக்கு எந்த கோவிலுக்கு போனா ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் பெஸ்ட்டா இருக்குங்கிறதையும் வீடியோல பார்க்கலாம் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் ஜென்ம சனியா இருந்து இதுவரைக்கும் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பார் அதிலிருந்து முழுவதுமா விடை பெற்று இப்போ பாத சனியா தொடர்றார் இந்த ஆண்டின் முதல் பாதிய எடுத்துக்கிட்டா சனி பகவான் ஜென்ம ராசியிலிருந்து விலகுவதனால இந்த ஆண்டின் முதல் பாதி உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும் அதே மாதிரி ராகுவும் முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால இனிமே நீங்க எதுவுமே எடுத்து செய்யலாம் குறிப்பா கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயத்த தவிர மற்ற எந்த விஷயத்த வேணா நீங்க எடுத்து செய்யலாம் கணவன் மனைவி சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி எந்த கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கு உடன் பிறந்தவர்களோட மன வருத்தம் இல்ல பெத்தவங்களோட மன வருத்தம் சொல்ல முடியாத சில பிரச்சனைகளால கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயத்துல நிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஒருத்தவங்க கிட்ட அடிமையா இருக்கேன் வெளிநாட்டுக்கு போறதுக்காக பணம் கட்டிட்டு ஏமாந்துட்டு நிக்கிறேன் கொடுத்த பணம் திரும்ப வரல கோர்டில் போய் நிற்கிறேன் இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி இப்போ சுமாரா தான் இருக்கும் முதல் ஐந்து மாதங்கள் உங்களுக்கு ரொம்ப சுமாரா தான் இருக்கும் ஜெயிக்கிறது பெரும் போராட்டமா இருக்கும் போராட்டங்கிறதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் டஃப்பாக போகணும் சொல்லலாம் இது முடிவடைந்து ராகு கேதுவும் முடிவடைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் செகண்ட் ஆஃப் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்க நினைத்ததை தாண்டி இருக்கும் அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ம சனி முடிவதனால போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு எழுபது சதவீதம் அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அடுத்து செகண்ட் ஹாஃப்ல தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இது சும்மா கிடையாது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்தி ஏற்பட்டுடும் சொல்லலாம் முயற்சி செஞ்சா இறைவன் அருளால நூறு சதவீதத்தை கூட நீங்க தொட முடியும் அவ்வளவு பாசிட்டிவான டைம் முதல்ல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா குரு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறார் அருள் நிறைய நீங்க அதிகப்படுத்திக்கணும் பௌர்ணமி தினங்கள்லையா இருக்கட்டும் வெள்ளிக்கிழமை தினங்களா இருக்கட்டும் குலதெய்வத்தை அதிகமா வணங்குங்க குலதெய்வத்தை அதிகமா நீங்க வணங்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா குரு பகவான் வலுவடைவார் குரு பகவான் வலுவடைஞ்சா ஆகும்னா குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பாவகமான பாக்கிய தந்தை ஸ்தானத்தின் மீது பதியுது பாக்கிய ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால வாழ்க்கை ரொம்ப இருக்கும் கேது பகவானா குரு பகவான் ஆஃப் பண்ணி அவர் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார் அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்குறார் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்றதுக்கான ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும் பொருளாதார முன்னேற்றம் நிலவும் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல சொன்ன மாதிரி கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் போகாதீங்கன்னு சொன்னோம் இல்லையா அதையெல்லாம் தாண்டி இப்போ நீங்க என்ன வேணா செய்யலாம் எடுத்த காரியத்துல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் எந்த ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் எதுக்கு வேணா நீங்க போகலாம் கண்டிப்பா உங்களுக்கு அந்த காலகட்டத்துல இதில எல்லாம் வெற்றி கிடைக்கும் நீங்க ஜெயிலே இருந்தீங்கன்னா கூட அதிலிருந்து இருந்து வெளியில வர முடியும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்தாலும் சரி உங்க மேல கேஸே இருந்தாலும் சரி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி நீங்க ஜெயிச்சிருவீங்க கண்டிப்பா எலெக்ஷனில் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் ஜெயிச்சிருவீங்க அந்த அளவுக்கு ரொம்ப பெஸ்டான டைம் ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க தசா புத்தி எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க ஏன்னா சில பேருக்கு உங்கள் சுயஜாதகத்தில் சனி புத்தியோ ராகு புத்தியோ கேது புத்தியோ நடந்து அந்த மூன்று கிரகங்களும் கொஞ்சம் டப்பா இருந்தால் அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் அதுக்குண்டான சில பரிகாரங்களை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக தான் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க லக்னத்தையே பார்க்குறார் உங்க லக்னத்தை குரு பார்க்கும் போது என்ன ஆகும்னா இன்னும் பெஸ்டா இருக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் மறைமுகமா இருந்த சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க நிம்மதி பெருமூச்சு விட முடியுங்கிறது தான் உண்மை எந்த விஷயத்துக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ எந்த விஷயத்துக்காக நீங்க ரொம்ப அசிங்கப்பட்டீங்களோ அதிலிருந்து ஒரு நிம்மதி கிடைத்து வாழ்க்கையில் ஒரு தெளிவு பிறக்கும் இதுக்கப்புறம் இந்த விஷயத்த தான் செய்யணும் இப்படி செய்யக்கூடாதுங்கிற ஒரு புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும் மெச்சூரிட்டி பவர் நிச்சயமா இந்த காலகட்டத்துல வரும் எதையுமே கரெக்டா செஞ்சு முடிச்சிருவீங்க இந்த காலகட்டத்துல அதே மாதிரி சனி பகவான் இப்போ பாத சனியா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் ஜென்மசனி விலகுது என்ன கொஞ்சம் கொஞ்சம் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொந்தரவுகள் மட்டும் இருக்கும் கை கால் வலி இருக்கும் அதை மட்டும் பொறுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் பெரிய பிரச்சனைகள் வராது பாதசனியினால பெரிய பிரச்சனைகள் கண்டிப்பா பிஸ்னஸ்லேயோ திருமண வாழ்க்கையிலையோ வேலை வாய்ப்புலையோ பிரச்சனைகள் வராது அடுத்து ராகு பகவான் ராகு மூன்றில் இருக்கார் இங்கே இருக்கும்போது என்ன செய்வார்னு பார்த்தா உடன் பிறந்தவர்கள் கிட்ட ரொம்ப யோசிச்சு பேசுங்க அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்றாதீங்க அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க நான் இந்த டைமுக்கு வரேன் இந்த விஷயத்த செஞ்சு கொடுக்குறேன் நான் மட்டும்தான் இந்த விஷயத்த செய்வேன் நான் இந்த விஷயத்தை பார்த்துக்கிறேன் இந்த மாதிரி எங்கேயும் பேசாதீங்க யார் என்ன வம்பு பண்ணாலும் அதையெல்லாம் கண்டுக்காதீங்க அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா எந்த ஒரு இடத்திலும் வெளிப்படையாக உண்மையை பேசிடாதீங்க அன்பும் உண்மையும் தான் உங்களுக்கு எதிரி இந்த காலகட்டத்தில் அதனால உண்மையாக இருக்கணும் அன்பாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க உண்டு உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது இதுதான் உங்களுக்கு சேஃபும் கூட இந்த ஆண்டுல வெளிநாடு போகலாம் படிப்புல நல்லா மேல வரலாம் அரசாங்கத்துறையில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் வேலை கிடைக்கும் நீங்க நினைத்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் திருமணம் நடந்து குழந்தை பிறக்கும் உங்க கனவுகள் எல்லாமே ஜெயிக்க முடியும் வெளிநாடு போலாம் இன்னமும் சொல்ல போனா பிரச்சனைகள் தீரும் கடன் அடையும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு தும்புகள் முடிவுக்கு வரும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும் டோட்டலா சொல்லணும்னா இது ஒரு பொன்னான ஆண்டு சொல்லலாம் மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய ஆண்டு இது இந்த இரண்டாவது ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு உங்களுக்கு நிச்சயம் நல்லாவே இருக்கும் முயற்சியும் இறைவன் அருளும் அதிகமாக பெற்றீங்கன்னா இந்த இரண்டாவது பாதையில உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல பண்ணிக்கோங்க பௌர்ணமி தினங்களில் மாலை வேளையில சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துக்கு சென்று வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்